ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு ஒரு வீலாக் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அப்படியே வந்துட்டு ப்ராப்பராக மேட்லாம் போட்டு உட்காந்துருக்கோம். மேட்டை பார்த்தோன்னே வந்துட்டு நாங்கள் இன்னும் யோகா செய்ய போகிறோம், அதான் காமிக்க போகிறோம். அந்த மாதிரி தப்பெல்லாம் நாங்கள் பண்ண போகிறது கிடையாது.
அதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்களே. ரெசல்யூஷன் எடுக்கிறது மட்டும் தான் உங்க வேலை. ஆ, அது
ஸோ என்ன அப்படி வெசல்ஸ் வந்து சூட்கேஸ் நிறையா இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய் விவியன், ஃபஸ்ட்டு அந்த நியூஸ் பேப்பர் எடுறா, அதுதான் மெயினான விஷயம்.
நியூஸ் பேப்பரா? எதுக்கு?
நியூஸ் அதில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது தெரியுமா? இங்க பார்த்தையா, ஒரு கிலோ நியூஸ் பேப்பர் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இங்க பாருங்கம்மா.
எதுக்கு தெரியுமா?
ம்.
அதுவும் பார்த்தையா,
அப்படியே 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 போ, அப்படியே வச்சுட்டேன்னு இல்லை, அப்படியே வச்சுட்டே இரு. ஆ,
காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு.
அப்படி இல்லை.
ஆமா, ஆ
நம்ம ஊரில் ஸ்டேஷன்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல பேப்பர் விற்பாங்களா, அதே மாதிரி இருக்கு.
paper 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 English paper, the Hindu.
Paper paper paper.
ஆ சரி, ஓகே.
ஆ, சரி, பழைய பேப்பர்லாம் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ம்
என்ன இங்கே போயிட்டு என்ன பழைய பேப்பர் கடை ஆரம்பிக்க போறியா?
இது பழைய பேப்பர் மாதிரியா இருக்கு. என் உடன் பிறந்த சகோதரன் எனக்காக எப்படி எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறான்.
ம்
சி, ஒரு கிலோ நியூஸ் பேப்பரும் ஹெட்லைன் கூட மாறாம ஒரே மாதிரி புது புது பேப்பரா,
ம். ஹெட்லைன் எப்படி மாறும்? ஒரே நாள் பேப்பர் தான் ஹெட்லைன் எப்படிமா மாறும்? ஆ ஆ
ஒரே நாள் பேப்பரை அப்படி ஃப்ரெஷ்ஷா யூஸ் பண்ணாத பேப்பரா எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கான்.
நீ போடுறது என்னமோ ஷெல்ஃபுக்கு, அதுக்கு யூஸ் பண்ண பேப்பரா இருந்தானா, யூஸ் பண்ண பேப்பரா இருந்தானா?
அவ்வளோ ஒரு டெடிகேஷன் அக்கா நான் கேட்டங்கிறதுனால அவ்வளோ ஒரு டெடிகேஷன், அவ்வளோ ஒரு பாசம் என் மேல தெரியுமா?
ஆ ஆ ம்.
அதனால ஒரு கிலோ நியூஸ் பேப்பர் இந்தியால இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். எதுக்காக?
பேப்பர் கடை போடுறதுக்கா?
ஹெல்ப்புக்கு போறதுக்காக. ஆமா,
எல்ஃபுக்கா? எல்ஃப்னா யாரு?
எல்ஃப் இல்லடா, ஷெல்ஃப்.
எல்ஃப்னா அதான்.
கிச்சன் ஷெல்ஃப்ல போட்டு பாத்திரத்தை எல்லாம் பத்திரமா வைக்கிறதுக்காக.
ஏய், நான் அதை விட ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன். பேசாமல் ஒரு பேப்பர் கடை ஆரம்பிங்க. ஆ, ஜங்க் யார்டு ஜங்க் யார்ட் business ஆஸ்திரேலியாவில் வேறு லெவலில் போகுது.
ஏய் ஆரம்பிக்கிறேன்டா, ஏதோ ஒரு பிசினஸ் கூடி சீக்கிரம் ஆரம்பிக்கிறேன்டா.
என்ன அந்த பொட்டி கடையா?
ஃபர்ஸ்ட் வெசல் பாத்தீங்களா, பக்காவான ஒரு கடாய்.
ம்
இந்த கடாய் எதுக்காக? டெய்லி பொரியல் பண்றதுக்கோ குழம்பு வைக்கிறதுக்கோ.
ம்
என்ன டெய்லி சமைக்க போறியா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம்.
ம்
ஆனா I am பக்கா இந்தியன் மாம். நன்றி வந்துட்டு என் தம்பியோட ஆஃபீஸ்க்கு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஆஃபீஸ்ல தான் நிறைய இந்த மாதிரி பாத்திரம்லாம் கொடுத்து வச்சு அவங்க அடுக்கி வச்சிருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் ஆட்டை போட்டு வந்துட்டேன்.
ம்.
ஸோ இது வந்துட்டு ஹாட் பாக்ஸ். இது யார் கொடுத்தா தெரியுமா? எங்க சர்ச்சில் வந்துட்டு கொடுத்தாங்க. இதுவும் ஓசி தான். மொத்தத்துல நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்காதீங்க, நாங்க காமிக்கிறோம், வெயிட் பண்ணுங்க. ஸோ நல்ல ஒரு ஹாட் பாக்ஸ். ஸோ செம்மையா வந்துட்டு செட் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இதுவும்
சிஎஸ்ஐ கிரைஸ்ட் சர்ச் விருகம்பாக்கத்துக்கு ஒரு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்தது சிஎஸ்ஐ சர்ச்சோட ப்ராடக்ட் தான். ஏன்னா இதுவும் வந்துட்டு சர்ச்லேருந்து கொடுத்தது தான். நாங்கள் வந்துட்டு ஓசியில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸ்ன்னு தெரில. பட் ஆனால் இதை வந்துட்டு மாவு ஊற்றி வைக்கிற குண்டாவாக யூஸ் பண்ணலாம்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது பார்த்தீங்கன்னா என்னடா உள்ள இவ்வளோ ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, என்னடா இது? ஐயோ, ஏன்னா ஊர்ல இருந்து என்ன கொண்டு வந்தாங்கிறது கூட தெரியல மக்களே. உள்ள அவ்வளோ மெடிக்கல் ஐட்டம்ஸாக இருக்கு.
ஓப்பனே பண்ணாம வச்சிருந்தீங்க.
நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்களா, இது எதுக்கு சப்பாத்தி கட்டை? ஆனா எனக்கு எதுக்கு தெரியுமா யூஸ்? ரூபேஷ்க்கு வந்துட்டு நான் அடி வைக்கிறது,
ம் எதுக்கு
வாய் பேசினா
பேசுற? நானும் பையனா?
ரெண்டு பேர்த்துக்கும் தான், உனக்கும் சேர்த்தான். இது ஒவ்வொரு வெசலுக்கும் ஆக்சுவலி ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குங்க. ஆனால் நான் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஏன்னா அது அவ்வளோ லென்த்தியாக போகும். ஸோ அதனால் நான் cut and cut and
இப்போ மட்டும் பார்க்குறாங்களா?
excuse me, பார்க்குறது உனக்கு சப்ஸ்கிரைபருக்காக ஒரு கமிட்மெண்ட் இருக்க வேணா உனக்கு.
அடேங்கப்பா. ம்
ம் சரி, ஓகே. இது என்ன பர்பஸ் அப்படின்னா வந்துட்டு காய்கறி வடிக்கிறதுக்கு, வேக வச்சு வடிக்கிறதுக்கு, இல்லை வந்துட்டு so basically this is call இங்கிலீஷில் என்னன்னு எனக்கு தெரியாது, பட் ஆனால் சரி இங்கிலீஷ் தோற சொல்லிட்டாரு, கேட்டுக்கோங்க.
சீவ் சீவ்.
பட் ஆனால் இது பேசிக்கலி காய்கறி வடிக்கிற தட்டு. ஏ ஐட்டம் இட்லி குண்டா. இட்லி குண்டால வந்துட்டு ஒரு பெனிஃபிட் என்னன்னா இதில் வந்துட்டு உள்ள இடியாப்பம் தட்டும் இருக்குது. ஸோ அதனால இதை பார்த்தோன்னே எடுத்துகிட்டு வந்துட்டோம். பட் ஆனால் எங்களுக்கு வந்துட்டு குவாலிட்டி அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சரி ஓகே, வர வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம்.
ஓ, இதுதான் இதோட ஹிஸ்ட்ரியா, வரலாறா?
வரலாறு. எஸ், நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்களா, இது வந்து சப்பாத்தி கல். ஃபர்ஸ்ட் நாங்கள் கட்டை தான் எடுத்தோம். கட்டை எடுத்து அதுக்கு செலவு பண்ணிட்டு மறுபடியும் கல் வேற ஒரு கடையில் கிடச்சோன்னே கல்லையும் தூக்கிட்டு வந்துட்டு கட்டையை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ என்ன பண்ணுறதுங்க, நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பொருள் வேற ஒரு இடத்துல கிடைக்கும் போது வந்துட்டு உடனே அதை தூக்கிட்டு வந்துட்டோம்.
ம்
So this is actually best quality.
Chapati எத்தனை நாளைக்கு போடுறீங்க?
சப்பாத்தி வாரத்தில் ஒரு நாள், பட் பூரி ஒரு நாள்.
ஒரு நாள்.
ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து நம்மளுக்கு கல் வேணும்.
ம் ம் அடேங்கப்பா.
ஐட்டம் பார்த்தீங்களா, மெயினான விஷயம், டெய்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் இந்த குக்கர். ஸோ அதனால்
இந்த குக்கரையா ஒழுங்கா வச்சுப்பியா, இல்லை இதையும் தண்ணியில் காட்டி காட்டி இப்போ இது பண்ணிடுவியா?
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு சமைச்சு ஆக்கி கொட்டி ஆக்கி கொட்டினா அப்புறம் குக்கர் வந்துட்டு என்ன ஆகும்? குக்கர் சூடாகும்.
எங்களுக்கு ஆக்கி கொட்டுறதுனாலலாம் இல்லை, நீங்கள் வந்து குக்கரை கொண்டு போய் கொண்டு போய் தண்ணி கடியில் வச்சா அப்படி தான் ஆகும்.
நீங்க இப்பதான் வந்துட்டு ஒரு நாள் அட்வைஸ் கொடுக்க வந்துட்டாருங்க. நீங்க அவரை விடுங்க, நம்ம வந்துட்டு குக்கரோட இது பார்க்கலாம். என்னன்னு பார்த்தோன்னா, நான் ஏன் இந்த மாதிரி குக்கர் எடுத்தேன் அப்படின்னா, அகலமான குக்கர். ஏன்னா வந்துட்டு அப்பதான் புலாவ்லாம் செய்யும் போது நல்லா அப்படியே பளபளன்னு வரும். அதுக்காக டெக்னிக். நீங்க இந்த மாதிரி குக்கர் எடுக்கிறத விட இந்த மாதிரி குக்கர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ் வந்து நல்லா பளபளன்னு வரும். எப்படி
சொன்னது யாருன்னு கேளுங்க.
சொன்னது நான் தான், நித்யா. நித்யா. இது என்ன தெரியுமா? இது வந்து பூந்தி கரண்டி.
ம்
எதுக்காக? லட்டு செய்யறதுக்கு.
பூந்தி லட்டு மட்டும்தான் செய்வாங்களா?
லட்டு மாவே இல்லைம்மா.
ஆ
பூந்தியில் லட்டு மட்டும்தான் செய்வாங்களா?
என்ன வேணாலும் செய்யலாம், மிச்சம் செய்யலாம், செய்யலாம், செய்யலாம்.
கார பூந்தி செய்வாங்களா? பாருங்க மக்களை, இதுதான் limited knowledge of cooking and dishes.
ஏய், what is use for me அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும்.
ஆமாம், லட்டு வந்து டெய்லி செய்கிற, அதுக்கு லட்டு காரண்டிக்கு. ஆ
இப்படிலாம் சொன்ன வச்சு மண்டையிலே போடுவேன். இது நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்களா, குழம்பெல்லாம் ஊற்றி வைக்கிற மாதிரியான ஒரு குண்டா. ஸோ இதுவும் என் தம்பி வீட்டிலேருந்து ஆட்டே போட்டது தாங்க. வெக்கமாவே இல்லையான்னு கேட்காதீங்க, கொஞ்சம் இல்லை தான்.
அதெல்லாம் கிடையாது.
கரெக்ட். அடுத்தது பார்த்தீங்களா,
எந்த கடையில் விற்கும்? எந்த கடையில் விற்கும்? அதானே.
கரெக்ட். அடுத்த க அடுத்தது பார்த்தீங்களா, இது வந்து அரிகரண்டி.
என்ன கரண்டி?
அரிகரண்டி
என்ன அரிக்கும் போது திருப்பி வச்சு சொரிஞ்சிக்கிறதுக்கா?
இல்ல, வினய் சொல்ற மாதிரி வந்துட்டு இது அடிக்கரண்டி. பட் ஆனா எனக்கு இது அரிக்கரண்டி, அவனுக்கு இது அடிக்கரண்டி.
அடுத்தது கொஞ்சம் தட்டெல்லாம் இருக்குங்க. எல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண தட்டு அங்கேருந்து வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஏதாவது மூடி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா, ஓ my goodness, so
முப்பத்தஞ்சு கேஜி வெயிட்டுக்கு என்னெல்லாம் தூக்க முடியுமோ எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கா.
எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டோம். ஏய் ஆக்சுவலி இது எங்கே கிடச்சிது நம்மளுக்கு? இதுவும் நம்ம வாங்கல.
இது பிரின்ஸ் ஜுவல்லரின்னு நினைக்கிறேன்.
ஆ கரெக்டுங்க, பிரின்ஸ் ஜுவல்லரியில் வந்துட்டு நாங்கள் வாங்கின ஐட்டத்துக்கு கொடுத்த கிஃப்ட். ஆக்சுவலி இது மட்டும் தான் வந்துட்டு நாங்கள் நிறைய கடை நானும் அப்பா அம்மா எல்லாம் தேடி தேடி அலைஞ்சு கடைசியாக இது கிடைக்கலன்னு நினச்சோம்.
நானும் நானும்
நீயும் கிடைக்கலங்கிறது இல்லை, ஆக்சுவலி நான் கேட்ட மாதிரி கிடைக்கலன்னு சொல்லியிருந்தோம்.
ம்
கடைசியாக வாங்க வேணாம்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் பிரின்ஸ் ஜுவல்லரியிலேருந்து எங்களுக்கு இது கிஃப்டாக வந்துச்சு. என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ் பார்த்தீங்களா? ஸோ இது வந்துட்டு நம்மளோட டீ பாத்திரம்.
ம் நீ குடிக்கிற அரை டம்ளர் டீக்கு இவ்வளோ பெரிய பாத்திரம். ம்
அடுத்த ஐட்டம் பார்த்தீங்களா, இது எங்கேருந்து வந்தது தெரியுமா? இதுவும் ஓசி தான். இது வந்துட்டு I think okay, நாங்கள் மேரேஜ் அட்டன் பண்ண போயிருந்தோம்ல, ரூபேஷோட சித்தப்பா பையனோட மேரேஜ். ஸோ அந்த மேரேஜில் அவங்க பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு கிஃப்ட் பண்ணாங்க வரவங்களுக்கு. ஸோ அப்படி ஓசியில் வந்தது,
ஏய், பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
பொண்ணு வீட்டிலேருந்து கொடுத்தது.
பொண்ணு வீட்டிலேருந்து கொடுத்ததா?
ஏய் வீட்டுக்குள்ள பிரச்சனையே உண்டு பண்ணாத மேன், பொண்ணு வீட்டிலேருந்து கொடுத்தது இது.
பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னு பொண்ணு வீட்டிலேருந்து கொடுத்தானா மாப்பிள்ளை வீட்டில் எல்லாம் நம்ம வீடு தான்.
ஸோ அதனால அதுவும் நம்மளுக்கு ஓசியில் வந்தது. அடுத்தது பார்த்தீங்களா, இது வந்துட்டு எதுக்காக?
இதுவும் ஓசி தானே?
ஏ சரவணா ஸ்டோர் பில் போட்டிருந்து பாரு மேன்.
ம் சரவணா ஸ்டோர்ஸ்.
இது வந்துட்டு
என்ன?
அப்பளம் போடலாம், முட்டை போடலாம், என்ன வேணுமா போடலாம்.
ம் ம் போடுறீங்களா?
வெயிட் போடலாமா?
அதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் போடலாம்.
சொம்பு சொம்பு மொம்பு முக்கியம் வரவங்களுக்கு தண்ணி குடிக்க.
இன்னும் இன்னும் சொம்பு ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
ரொம்ப ரொம்ப தம்பு.
அது ஏன் அடி வாங்கியிருக்கேன்னு நான் சொல்லட்டுமா?
இது வந்து அந்த விஜய் படத்துல அந்த அந்த விஜய்
வீட்டுல மாப்பிள்ளை வீட்டு ப்ராடக்ட், கல்யாணத்துல மாப்பிள்ளை வீட்டுல கொடுத்த ப்ராடக்ட்.
ம்
இதுவும் வந்துட்டு ஓசி தான் மொத்தத்துல. ஸோ இது வந்துட்டு மல்டி பர்பஸ். ஸோ எல்லாத்துக்கும் தெரியும் டிஃபன் பாக்ஸ் எதுக்குன்னு.
ஆக்சுவலி இப்போ வந்து சப்ஸ்கிரைபர்ஸோட மைண்ட் வாய்ஸை பார்க்குறவங்களோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா?
அது
எது தாண்டா நீங்கள் காசு கொடுத்து வாங்குனீங்க?
இல்லையே நம்ம வாங்கியிருக்கோம்.
இது வந்து சரவணா ஸ்டோர்.
ம் என்னது இதெல்லாம்? ஜெயிலில் வந்து அந்த ஜெயிலில் வந்து கைதிங்களுக்கெல்லாம் சோறு போடும்போது இந்த மாதிரி ஒரு மக்கில் தான் எடுத்து ஊற்றாங்க அந்த மாதிரி.
ஏ என்ன இப்படி
ஆ
இது
சொல்லிட்ட?
ஆ
திவ்யன் பால் குடிக்கிறதுக்காக கரெக்டா அளவா நானும் அப்பா அம்மா மூணு பேர் தேடி கண்டுபிடிச்சு இந்த கப்பை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
எப்படி ஜெயில்
அதுவும் எத்தனை கடை ஏறி இறங்கணும் தெரியுமா இந்த ஒரு கப்பு வாங்குறதுக்கு?
எப்படி இந்த ஜெயில் கப் வாங்குறதுக்கா?
அடுத்தது இது ஆக்சுவலி என் தம்பி வீட்டில் இருந்து ஆட்டையை போட்டது. இது தட்டு நல்லா இருக்குங்கிறதுக்காக தூக்கிட்டு வந்துட்டோம். ஸோ இருந்துட்டு போகுது.
நானா
அடுத்தது இது வந்துட்டு தேங்காய்.
திவ்யா வந்து இதை பார்க்கும்போது க கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
ஏண்டா என்னடா எங்க வீட்டுல இருந்து தூக்கிட்டு போயிருக்கீங்க?
அம்மா அம்மா சொ- நான் சொல்லுவாரு.
ஆ சரி சொல்லு.
என்ன அது பேரு?
இது வந்து அசிங்கமா, ஏன்னா இதுவும் என் தம்பி வீட்டில் இருந்து ஆட்டையை போட்டதுதான். எங்க அம்மா வந்துட்டு நிறைய பொருள் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சதுனால இப்போதான் எனக்கு தெரியுது எவ்வளோ பொருள் அவங்க வீட்டில் இருந்து தூக்கிட்டு வந்திருக்கோங்கிறது. பட் ஆனால் இதுவும் வந்துட்டு ரேவந்தோட ஆஃபீஸில் வந்துட்டு கொடுத்து அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க, நாங்கள் தூக்கிட்டு வந்துட்டோம். இன்னும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கேன்.
No comment, simply waste.
Okay, next பார்த்தீங்களா, நெக்ஸ்ட் வந்துட்டு இடியாப்பம் குழாய். இடியாப்பம் போடுறதுக்கு இடியாப்பம் குழாய் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் எங்களோட ப்ராடக்ட் தாங்க.
ம்
இது வந்துட்டு புட்டு வேக வைக்கிறது, புட்டு மேக்கர். ஆக்சுவலி இதுவும் ஓசி தான், இதுவும் நாங்கள் வாங்கல, ரிங் ஜுவல்லரில் கிஃப்டாக கொடுத்தாங்க.
ம்
ஸோ அதனால தூக்கிட்டு வந்துட்டோம். சப்ஸ்கிரைபர் வந்துட்டு காரி துப்புறது இதுவரையும் தெரியுது பேபி. எங்கள் வீட்டில் இருக்கிற பருப்பு மத்துங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, மத்து எப்படி இருக்கு பார்த்தீங்களா.
ம் பாருங்க மத்து எப்படி இருக்குன்னு,
இது கூட கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு.
காலங்காலமாக இருக்கான்.
ஏன்னா அதுக்கு வந்துட்டு நிறைய வேலை கொடுத்துட்டோங்கனால ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
அம்மா, நீ என்ன பண்ணலாமா? அம்மா, அம்மா,
அன்னக்கரண்டி, இதுதான் ரூபேஷோட பெரிய ரெக்கையமன்ட்டே. ஏ என்ன வாங்குறியோ இல்லையோ ஃபர்ஸ்ட் அன்னக்கரண்டி வாங்கிட்டு வா அப்படின்னு.
ஆமாம் மக்களே, நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த ஸ்பூன் சைஸ் உங்களுக்கு. இங்கே பாருங்க மக்களே, சாப்பாடு அள்ளி போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணால் கட்டுப்பாகுமா ஆகாதான்?
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த மாதிரி ஸ்பூன் இல்லை, அதை விட கொஞ்சம் பெரிய ஸ்பூன் தான் இருக்கும். சரி ஓகே, நீ கேட்டதுனால உனக்காக ஒண்ணு இல்லை ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் இந்த டைம்.
ம்
ஸோ நீ எதில் ஓகே, நெக்ஸ்ட் கரண்டி பார்த்தீங்களா, இது வந்துட்டு தோசை ஊத்துற கரண்டி. தோசை ஊத்துற கரண்டி.
இது தோசை ஊத்துற கரண்டியா? இது இதுதான் சாம்பார் அல்ல, சாம்பார் எடுக்கிற கரண்டி.
ஆ எக்ஸ்கியூஸ் மீ, சாம்பார் எடுக்கிற கரண்டி இது. தோசை ஊத்துற கரண்டியில வந்துட்டு இந்த பேஸ் வந்துட்டு இந்த மாதிரி தட்டையா இருந்தாதான் தோசை நல்லா வரும்.
ம் ஏ ம்
ஒன்றும் தெரியாதுப்பா, ஆனா பாருப்பா கமெண்ட் முட்டும்பா. ஓகே, அதனால இது தோசை கரண்டி. இதெல்லாம் புதுசு வாங்கினதாங்க. நெக்ஸ்ட் தோசை எடுக்கிற கரண்டி இங்க பாத்தீங்களா. ஏன்னா நாங்க இந்த டைம் இரும்பு சட்டி கொண்டு வந்திருக்கோம். அதனால இரும்புல எங்க அம்மா வந்துட்டு தோசை ச்சே இரு சே இரும்புல சட்டி வாங்கியிருக்கனால தோசை எடுக்கிறதும் இரும்புல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்க அம்மா இதை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
நெக்ஸ்ட் ஐட்டம் இன்னொரு ஒரு கரண்டி. ஸோ வச்சிடலாம், அது தயிர் கரண்டியா வச்சுக்கலாம்.
தயிர் கரண்டியா?
தயிர் கரண்டி, தயிர் கரண்டி,
ம் ரசத்துக்கு கரண்டி?
ரச கரண்டி சொல்லிட்டேன் முதல்ல. ரச கரண்டி, குழம்பு கரண்டி, தயிர் கரண்டி, பொரியல் கரண்டி எல்லாம் இருக்கு கரண்டி.
ம் எல்லாத்துக்கும் ஒரே கரண்டி ஆக மொத்தம்.
நான் இது
அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
பிரியாணி குக்கரு ரெயின்.
ஆமாங்க, இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்கு ஆக்சுவலி இந்த கடாய்க்கு.
ம்
என்னோட ஃப்ரெண்ட் வந்துட்டு இங்கே வந்துட்டு இண்டோலியம் வெசல் இந்த மாதிரி வச்சிருந்தாங்க வீட்டில். எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ இந்தியாவில் போய் நானும் ஏதார கரண்டியில், ஆமாங்க ஆக்சுவலி இது இண்டோலியமா இல்லை பிளாக் வெசலா ஒன்றும் தெரியல.
இது இண்டோலியமானே தெரியலங்க ஃபஸ்ட்டு. ஆ ம்
ஆனால் எனக்கு நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பாத்திரத்தோட சைஸ் நல்லா இருக்கு. என் பையன் உடனே வந்துட்டு அம்மா இது பிரியாணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே, பிரியாணியோ குழம்போ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாங்க.
அப்போ
பாத்திரம் ரொம்ப அலைஞ்சு கூட வாங்கின பாத்திரம். Thanks to Ilakkiya.
இந்த மாதிரி ஒரு இது பார்த்தீங்களா பணியார சட்டி. ரொம்ப வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வீட்டில். ஒரு எக்கு போடுறதா இருந்தாலோ இல்லை பணியாரம் ஊற்றுறதா இருந்தாலோ இது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால
எக்கி எப்படிமா அதில் போடுவாங்க?
எடுத்துட்டு வந்துட்டோம். எக்கு போடலாம்டா, எக் பணியாரம் ஊற்றி கொடுத்தாலும் அன்னைக்கு அதான். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா விவியனுக்கு தட்டு. ஸோ பையன் பெ பெருசாயிட்டா இல்லையா, ஸோ தட்டும் பெருசாகணும் இல்லையா, அதனால போன டைம் வந்துட்டு ரெண்டு குழி இருக்கிறத வச்சு வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த டைம் மூணு குழி இருக்கிறத வச்சு வாங்கியிருக்கோம். ஸோ விவியன் வந்துட்டு நிறைய பொரியல் சாப்பிடணுங்கிறதுக்காக
அது பழையதாயோ, அதுக்கு பேசாம அந்த
நிறைய வெஜ்ஜி சாப்பிடணும்.
நிறைய வெஜ்ஜு சாப்பிடணும்.
பிளேட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ my God, next ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், நாங்கள் ரொம்ப நாள் வந்துட்டு இங்கே எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயம். ஆ ரொம்ப ஹெவியாக இருக்கு. தோசைக்கல். இவ்வளோ நாள் இங்கே நான்ஸ்டிக் தான் யூஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், வேற வழி இல்லாமல். பட் ஆனால் இந்த டைம் போயிட்டு கண்டிப்பாக வந்துட்டு இரும்பு கல் தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரும்பு சட்டியை எடுத்துட்டு வந்துட்டோம். இனிமேல் தோசை எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க.
மக்களே மக்களே,
ஆக்சுவலி நான்ஸ்டிக்லேயே நல்லா தான் வரும். பட் ஆனால் இது ஆல்ரெடி பழகின சட்டி தான். எங்கள் அம்மா ஆல்ரெடி வந்துட்டு நாங்கள் போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு அங்கேயே ஒரு டைம் ஊற்றிலாம் பார்த்து நல்லா வருதாலாம் செக் பண்ணிட்டு தான் கொடுத்துருக்காங்க. So that's great. Oh my God. பாத்திரம் தேடி அலைஞ்சவங்கலாம் வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா நான் கேட்குற மாதிரி வந்துட்டு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை, வந்து பாத்திரம் செஞ்சு தான் வாங்கணுன்ட்டாங்க. ஸோ அதனால கடைசியாக வந்துட்டு இந்த தேங்காய் சரி தேங்காய் சரி எண்ணெய் ஊற்றுற இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது என்ன யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் தோசை ஊற்றும் போதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இல்லைனா எங்கள் அம்மா சொன்ன டெக்னிக் படி ஒரு குச்சியை உடச்சி குச்சியில் வந்துட்டு துணியை சுற்றி அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அப்படி தான் வந்துட்டு யூஸ் பண்ணணும்.
இதுதான் குச்சி உடைக்கும்.
பட் பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வருது இங்கே தேங்காய் வாங்குறதே இல்லைங்க, ஆனாலும் தேங்காய் திருவட்டெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கேன். எதுக்குன்னு தான் தெரியல.
ஏன்னா பைத்தியம்.
எக்ஸ்கியூஸ் மீ, அப்படி கிடையாது. தேங்காய் தேங்காய் வாங்கணும்னா அப்போ திருவட்டத்துக்கு எங்கே போகிறது?
ம்.
அதுக்காக எல்லாம் யோசிக்கணும் மேன், யோசிக்கணும்.
தொலைநோக்கு பார்வை.
வீட்டிலலாம் வந்துட்டு லேடிஸ் திங்க் பண்ணுற மாதிரி ஜென்ஸ் திங்க் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, லைஃப் வேற லெவலில் இருக்கும்.
அவ்வளோதான், வீடே பைத்தியமாக சுற்றும். இல்லை, ஒரு பைத்தியம் திங்க் பண்ணுறது பத்தாது, இன்னொரு வேறு அது உங்களை மாதிரியே திங்க் பண்ணுவா.
கையில என்ன இருக்கு பாத்தியா?
ஆ,
கையில என்ன இருக்கு பாத்தியா?
என்னது?
தேங்காய் உடைக்கிறது. இது என்னது?
ம்.
தேங்காய் உடைக்கிறது. இது மண்ணை கூட உடைக்கலாம் தெரியுமா?
ஓ,
ஏதோ வந்துட்டு மிட்டாய் மாதிரி கொண்டு வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா?
என்ன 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 பீடா பாக்கெட்டா?
ஆக்சுவலி இது எதுக்காகனா இந்த குக்கர்ல வந்துட்டு இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இது போயிடும்.
அது
அந்த வாஷர் போயிடுச்சுன்னா மாத்தணும் இல்லையா, அதனால இது எல்லாமே ஸ்பேர் பார்ட். இதுவும் வந்துட்டு மூணு குக்கருக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடுப்பேன் இந்த ஸ்காட்ச் பிரைட்க்கு. ஏன்னா வேற லெவல்ல வந்துட்டு பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணுங்க. ரூபேஷே ரொம்ப ஷாக் ஆயிட்டான். இங்கே ஆஸ்திரேலியாவில் வாங்கி வந்து யூஸ் பண்ண ப்ரஷ்ல வந்து கழுவுன அந்த காஃபி பாத்திரம்லாம் அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு அந்த இதெல்லாம் சைட்லலாம் பிடிச்சிருந்தது. எவ்வளோ கழுவுனாலும் போகல. ஊர்லேருந்து இந்த ஸ்காட்ச் பிரைட்டை கொண்டு வந்து வச்சு ரெண்டே நாள் தாங்க பாத்திரம் பல பல பலன்னு ஆயிடுச்சு. ரூபேஷ் வந்து ஏன் என்ன எப்படி இந்த பாத்திரம் இவ்வளோ பல பல மகிமை and credit goes to Scotch Brite.
ஸோ அதனால மறக்காம இந்தியா போனீங்கன்னா ஸ்காட்ச் பிரைட் வாங்கிட்டு வாங்க. உங்க பாத்திரம் பள பளன்னு இருக்கணும்னா நீங்க யூஸ் பண்ண வேண்டியது ஸ்காட்ச் பிரைட்.
என்ன ஸ்காட்ச் பிரைட்டுக்கு ஸ்காட்ச் பிரைட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டா? ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட்டா?
ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் கூட கொடுப்பேன், ஏன்னா அந்த ப்ராடக்ட் குவாலிட்டி ஸோ குட்.
ஆ,
கவர்க்குள்ள பொக்கிஷ மாதிரி இருக்கு, என்னன்னு பார்க்கலாம். டடா, கத்திங்க. கத்தி கூட ஆஸ்திரேலியால கிடைக்காதாடா? ஏன்டா என் தம்பி சொல்றான், ஏய் அங்கிருந்து கத்தி வாங்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தா நீங்க என்னடா இங்கிருந்து கத்தி கொண்டு போறீங்கன்னு சொல்லி சொன்னான். ஆக்சுவலி உண்மையா சொல்லணும்னா எனக்கு இங்க இருக்க கத்தி பிடிக்கலங்க. எனக்கு நம்ம ஊர் கத்தி தாங்க. அதுவும் இந்த மாதிரி பல்லு பல்லா இருக்க கத்தியில கட் பண்ணாதான் நல்லா இருக்கு.
ஏன்னா இங்கே இருக்க கத்தி நீங்கள் போய் பத்து டாலருக்கு வாங்குனீங்கன்னா அப்படி தாங்க இருக்கும். கொஞ்சம் காசு போட்டு வாங்கணுங்க.
நூறு டாலருக்கு கத்தி வாங்குற அளவுக்குல ஒர்த் இல்ல. நம்ம ஊர்ல வந்துட்டு நல்ல கத்தியே கிடைக்குது, அதனால கத்தி வாங்கி. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டும் பாத்தீங்கன்னா கத்தி தான். இது எதுக்காக தெரியுமா? மீட் கட் பண்றதுக்கு. ஆக்சுவலி இந்த கத்திக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. இது என்ன அப்படின்னா, நாங்க பெங்களூர்ல இருக்கும்போது நாங்க எங்களோட ஹவுஸ் ஓனர் கனடால இருந்து எங்களுக்காக இதை வந்து கிஃப்டா கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் நாங்க பெங்களூர்ல யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா நம்ம ஊர்ல கறி வெட்டுறதுக்கான அவசியமே இல்லை, கறி கடை அதுக்கு தானே இருக்கு. பட் இந்தூர் வந்ததுக்கு அப்புறம் இந்த கறி கட் பண்றதுக்கு ரொம்ப டார்ச்சர். அதுவும் ரூபேஷ் வந்து டென்ஷன் ஆகுறான். ஸோ அதனால இந்த டைம் அதை போய் எடுத்துட்டு வந்து எங்க அப்பா போய் பக்காவா சாணம் பிடிச்சிட்டு வந்திருக்காரு. ஸோ கத்தி வேற லெவல் ஷார்ப்பா இருக்கு. ஸோ நல்ல எண்ட் ஆஃப் the show வந்தாச்சு. இந்த எண்ட் ஆஃப் the ஷோல என்ன இருக்குன்னா, இது எல்லாமே எங்க அப்பாவோட லவ்.
ஆ,
ஸோ இந்த ஸ்காட்ச் பிரைட் வந்துட்டு மெயினாக வந்துட்டு ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டு எப்படி வேணாலும் எதை வேணாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காரு. அடுத்தது இது பார்த்தீங்களா, இது எதுக்காக?
Sand paper, emery paper, அதான் அந்த கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு.
ஆ, sand paper எதுக்காக? ஆ, கத்தி ஒரு டைம் சாணம் பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் நாங்கள் கட் பண்ண கட் பண்ண அதோட ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுது? அதனால வந்துட்டு இதுல போட்டு மறுபடியும் நாங்க பாட்டை தீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காரு.
இது எனக்கா? இது எனக்கா?
ஒரு கத்திக்கு எவ்வளவு ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க. இப்படி இப்படி தேய்ச்சி மறுபடியும் வந்துட்டு அதை ஷார்ப் பண்றதுக்கு. ஏய், என்ன show வந்தாச்சு. நம்மளோட சூட்கேஸ் எம்டி ஆகி விட்டது. எல்லாத்தையும் காமிச்சாச்சு.
சூட் கேஸ் காலி மக்களை.
சூட்கேஸ் இவ்வளவுதாங்க நாங்க இந்தியால இருந்து எடுத்துட்டு வந்த பாத்திரம். ஸோ ரொம்ப யோசிச்சு வச்சு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு ஒரு மினி பாத்திர கடையே கொண்டு வந்து இங்க இறக்கியிருக்கோம், எங்களுக்கு தெரியும். ஸோ வந்துட்டு இதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுட்டு ஒவ்வொன்றா வந்துட்டு போக போக நாங்கள் வந்துட்டு எடுத்து நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான். ஸோ நீங்களும் வந்துட்டு உங்கள் நீங்கள் இந்தியா போகும்போது இல்லை வந்துட்டு வேறு எங்கேயாவது போயிட்டு நீங்கள் பாத்திரம் வாங்கும்போது என்னெல்லாம் திங்க் பண்ணி வாங்குவீங்க, அந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் வந்து நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணணும்னா தயவு செய்து வந்துட்டு சொல்லுங்கள். நான் அந்த ப்ராடக்ட்டை நெக்ஸ்ட் டைம் இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணிடுறேன். Okay, bye bye, see you, tata. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா.
பாய்.